பானை உடைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வீரப்பெண் வீரமங்கை இறங்கியிருக்காங்க. அவங்க வெற்றி பெற நம்ம அனைவரும் வாழ்த்து தெரிவிப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.
ரெடியா? Ready ready ready. சுத்துப்பா சுத்துப்பா. எப்பா எப்பா தள்ளி போப்பா, எப்பா தள்ளி போ. போதும் போதும் தள்ளு. சிவகுமார் ரெண்டு ரெண்டு சவரன் செயின் போட்டுக்கிறான். ரெண்டு சவரன் செயினா நீ எடுத்துன்னு போயிடு. அப்பா வழி விட்டுருங்க. ஆபரேட்டர் இங்க அங்க யாரும் சொல்லி கொடுக்காதீங்க தம்பி. அங்க எல்லாம் வெளியே அனுப்பு, வெளியே அனுப்பு. நான் இல்லம்மா, என்கிட்ட இல்ல செயின். ஏம்மா என்கிட்ட இல்ல செயின், என்கிட்ட இல்ல.
போடு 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 போடு.
ஏம்மா செயின் என்கிட்ட இல்லம்மா, செயின் என்கிட்ட இல்ல. டைவர்ஸ் கிடைக்குது. செயின் என்கிட்ட கிடையாது, செயின் என்கிட்ட கிடையாது, செயின் என்கிட்ட கிடையாது. அப்படி போமா, கொலை இருக்குதுமா, இப்படி வந்துருமா, கொலை இருக்குது. ஆ ஆ ready ready ready. ஆ ready ஆ ready ready ready. ஆ அப்படிதான் அங்க பாரு. எப்பா யாரும் கிட்ட போகாதீங்க, யாரும் கிட்ட அடி எடுத்து வச்சு வர்றாங்க அவங்க கரெக்டா. யாரும் கிட்ட போகாதீங்க, அங்க வா வான்னு கூடாதீங்க. தொட போறாங்க, பானையை தொட்டுட்டாங்கப்பா, பானையை தொட போறாங்க. எல்லாம் தள்ளி நில்லுங்க, எல்லாம் தள்ளி நில்லுங்க, எல்லாம் தள்ளி நில்லுங்க. போடு போடு. அடிக்க. திருப்பி விடுறா, திருப்பி விடுறா, திருப்பி விடுறா, திருப்பி விடுறா. அவ்வளவுதான், விடுறா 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 விடுறா. ஏய் அங்க டைரக்ஷன் மாத்த கூடாது தம்பி. ஆபரேட்டர் ரெடிப்பா, ரெடிப்பா, ஆபரேட்டர் ரெடிப்பா. தொட்டுட்டாங்க பாரு, தொட்டுட்டாங்க பாரு, தொட்டுட்டாங்க பாரு. ஆ அடிச்சாதாம்மா கணக்கு, தொட்டு பார்க்கறதுக்குலாம் பரிசு கிடையாது. அங்க அடிச்சாதான் பரிசு, பானை உடஞ்சாதான் பரிசு. ஆஹ் ஒண்ணு பானை உடைக்கணும், பானை உடைச்சாதான் பரிசு. சும்மாவே ரெண்டு பவுன் செயின் கொடுத்துருவாங்களா? அடிப்பா அடிப்பா, அடுத்ததுப்பா அடுத்ததுப்பா. ஆ ரெண்டு ரெண்டு. எப்பா பானையை கொஞ்சம் தொட்டுக்காமி. ரெண்டு ரெண்டு. அடுத்தது அடுத்தது. அப்படிதான் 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 அப்படிதான். தம்பி பார்த்து, ஆபரேட்டர் ஆபரேட்டர் பார்த்து. உமா டைம் முடிய போகுது, சீக்கிரமா டைம் முடிஞ்சு போகுது, டைம் முடிய போகுது. இன்னும் முப்பது செகண்ட் தான் இருக்குது. நீ ஒரு அடி அடிச்சாதான் அங்க ஜெயிக்க முடியும். முப்பது செகண்ட் தான் இருக்குது, அடிச்சாதான் ஜெயிச்சிடும். இல்லைன்னா டைம் போயிடும், டைமும் போயிடும், செயினும் போயிடும். ஏமா இப்ப டைம் அவுட் வரப்போகுதுப்பா. இன்னும் ரெண்டு நிமிஷம், ரெண்டு செகண்ட், ரெண்டு செகண்ட், ரெண்டு செகண்ட். ஒரு அடி அடிச்சு, ரெண்டே செகண்ட் தான், ஒரு அடி அடிச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. வா.